அனைவருக்கும் வணக்கம். இது doctor Vijay, R V S Dental College and Hospital principal, Kannampalayam, Sulur. இது எப்பவுமே ரெகுலராக வந்து நம்ம SULUR MEDIA வாயில் வாயிலாக நம்ம வந்து ரெகுலராக வந்து நம்ம சின்ன சின்ன டிப்ஸ் கொடுப்போம். ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை நம்மள வந்து ஓரல் ஹைஜீன் எப்படி மெயின்டைன் பண்ணுறது, ஓரல் சம்மந்தமான விஷயங்கள் நம்ம கொடுப்போம். இந்த தடவை வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு உண்டான அந்த சொத்தைப்பல், அதுக்கு உண்டான எப்படி வந்து நம்ம மெயின்டெனன்ஸ் பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்களை நம்ம இந்த தடவை ப பகிர்ந்துக்கிற போகிறோம். ஸோ இது நம்மளோட காலேஜில் மெயினாக வந்து Department of Pedodontics and Preventive டென்டிஸ்ட்ரின்னு தனியாக அதுக்குன்னு ஒரு ஸ்பெஷாலிட்டிக்கு உண்டான ஒரு ஹாஸ்பிட்டலே இருக்குது. ஸோ அதில் குழந்தைகள் நிறைய பேர் வந்து ட்ரீட்மெண்ட்ஸ் நிறைய பேர் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. நிறைய கேம்ப்ஸ் பண்ணிகிட்ருக்குறோம். எங்கள் காலேஜ் சார்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கவர்மெண்ட்டோட டைஅப்பில், ஒரு ப்ரைவேட் கம்பெனியோட டைஅப்பில் நாங்கள் வந்து ஒரு எழுபத்தி ரெண்டு ஸ்கூல்ஸை வந்து அடாப்ட் பண்ணி அங்கே உள்ள குழந்தைங்களுக்கு பதினாயிரம் பதினாறாயிரம் குழந்தைங்களுக்கு மேலே உள்ள குழ நம்பர் ஆஃப் சில்ட்ரன்ஸ்க்கு வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்து அதுக்கு உண்டான ஒரு இது நாங்கள் சாதனை புரிஞ்சிருக்கிறோம். அது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட சப்போர்ட்டோட பண்ணியிருக்கிறோம். Thanks to this. இந்த ச இதை ஒரு சந்தர்ப்பமாக எடுத்து நாங்கள் தமிழ்நாடு கவர்மெண்ட்டையும் நாங்கள் thanks பண்ணிக்கிறோம். அதில் இல்லாமல் மெயினான விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் வந்து ஸ்கூல்ஸ் இங்கே சுற்றி உள்ள நிறைய ப்ரைவேட் ஸ்கூல்ஸ்க்கும் நாங்கள் நிறைய இது பண்ணி குழந்தைங்களுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாமே நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். இது அதனால் ஒரு சின்னதாக வந்து ஒரு நாங்கள் எடுத்ததில் ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் எப்படி வந்து குழந்தைங்களுக்கு உண்டான மெயின், ஏன்னா because மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தைங்களோட ஓவரால் ஹெல்த் அண்ட் டெவலப்மெண்ட் இதில் மெயினான முக்கியமான விஷயம். Because நம்ம ரெகுலராக நம்ம வந்து குழந்தைங்களுக்கு இப்போ இருந்தே நமக்கு பல் மெயின்டைன் பல்லை எப்படி மெயின்டைன் பண்ணுறது, உள்ள ஈரை எப்படி மெயின்டைன் பண்ணுறது அப்படின்னு நம்ம சொல்லி கொடுத்தாதான் பின்னாடி வருங்காலத்தில் அவங்களுக்கு வந்து ஒரு செல்ஃப் குவான்டி கான்ஃபிடென்ட் இருக்கும். ஏன்னா வந்து அவங்க முப்பது வயசு ஆகிறப்ப நல்ல ஒரு ஸ்மைல், நல்ல ஒரு சிரிச்ச பல்லு இல்லை நல்லா இருக்கிறப்ப தான் நல்லா இருக்கும். Because it's long way to go. அவங்களோட ஜேர்னி ரொம்ப பெரிய ஜேர்னி குழந்தை பருவத்திலிருந்து. அதில் மெயினான முக்கியமான பங்காற்றுறது வந்து பல்லும் ஈறுகள் தான். சிரித்து பேசுகிறது, எல்லாம் சாப்பிட்றது முத கொண்டு உடலில் உள்ள ஜீரணமாகிறது கொண்டு எல்லா விஷயங்களும் அதில் முக்கியமான விஷயங்களாக நம்மளுக்கு இருக்குது. ஸோ அதில் மெயினாக வந்து இதில் சில்ட்ரன்ஸ் மட்டும் அவங்க எடுத்துக்க முடியாது. Because குழந்தை பருவத்தில் மெயினாக வந்து அவங்க பேக் போனாக இருக்கிறது மெயினான பேரண்ட்ஸ் தான். ஸோ பேரண்ட்ஸ்க்கு இன்னொன்று கேர் கிவர்ஸ், இவங்களுக்கு தான் மெயினான விஷயம். இது வந்து என்னென்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், இவங்களுக்கு எப்படி நம்ம இது பண்ணிக்கணுன்றது மெயினாக வந்து அவங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். ஸோ அதில் மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல் சொத்தை, ஃபஸ்ட்டு பல் சொத்தையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மெயினாக வந்து பல் சொத்தை தான் மெயின் குழந்தைங்களுக்கு இப்போ உள்ள பிரச்சனை. Because நிறைய குழந்தைங்களுக்கு பல்லில் சொத்தை ஃபார்ம் ஆகுது. அது இனிஷியல் ஸ்டேஜ்லேயே நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அது நார்மலாக நம்ம பல்ல அடைக்கக்கூட தேவையில்லை. இப்போயே நிறைய நம்மளுக்கு நிறைய ரொம்ப விலை உயர்ந்த பேஸ்டெல்லாம் வந்திருக்கு. அதை நம்ம யூஸ் பண்ணி அதை அப்படியே டீமினரலைஸ் பண்ணி நம்ம சொத்தையை கரைக்கிறதுக்கு உண்டான இதுவும் இருக்குது இப்போதைக்கு உள்ள கான்செப்டில். ஸோ அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். இல்லை சொத்தை இருக்குன்னா அதை அப்பயே இனிஷியல் ஸ்டேஜ்லேயே அடைச்சிடலாம். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்க்கணும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா because இது வந்து வலி, அப்புறம் சாப்பிட முடியாது, அவங்களால வந்து பேச முடியாது, படிக்க முடியாது, எந்த மாதிரி விஷயமும் அவங்களுக்கு அந்த பல்லு வலினால பண்ண. ஸோ அதனால் ரொம்ப மெயினாக எடுத்து குழந்தைங்களுக்கு இதை ஃபஸ்ட்டு பார்க்கணும். இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா பல் வந்து மெயினாக குழந்தைங்களுக்கு பால் பல், அதுக்கப்புறம் பால் பல் வந்து குறிப்பிட்ட ஏஜில் குறிப்பிட்ட வயசில் ஒரு பல் விழுகணும் அப்படின்னா அந்த ஏஜில் ஒரு அஞ்சு வயசுக்குள்ளே ஒரு பல் விழுகணும்னா அந்த வயசில் அந்த பல்லு விழுந்தால் தான் அடுத்து உள்ள பெர்மனெண்ட் பல்லுன்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கு ரெகுலராக வந்து ஒரு பன்னெண்டு வயசுக்கு மேலே இருக்க பெர்மனெண்ட் டீத்ஸு, அந்த டீத் எல்லாம் வளர்கிறதுக்கு அந்த பல்லு விழுந்தால் தான் அந்த பல்லு வர்றதுக்கு கேப் கொடுக்கும். ஸோ அதை கரெக்டாக நம்ம மெயின்டைன் பண்ணணும். அதனால தான் இப்போ நாங்கள் சொல்கிறது வந்து என்னென்னா, முதல்ல வந்து யாரும் டாக்டர்ஸை பல் டாக்டர்ஸ்ட்டை போக மாட்டோம். இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக வந்து ஒரு ஒன் இயருக்கு ஒன்ஸ் ஒரு செக்கப் அப்போ போனால் தான் அந்த பல்லு ஆடுறதுன்னு தெரியும். அது வந்து பால் பல்லு தான், அதான் விழுந்துரும், அதாவே வந்து இதாகிற சொத்த பல்லு தானே, அது இதுக்கு எதுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், இந்த மாதிரி ஒரு ஃபால்ஸான ஒரு ஐடியா நிறைய பேர்த்துக்கு இருக்குது. இது வந்து நம்ம மெயினாக வந்து பேரண்ட்ஸ்க்கு ஒரு ஐடியா இருக்கணும். ஓகே, பால் பல்லு தானேன்னு விட்டுறக்கூடாது. அதை வந்து இந்த பல்லு வந்து விழுகிற ஸ்டேஜில் கரெக்டாக ஆறு வயசு விழுகிற பல்லு ஆறு வயசு விழுந்துடணும். ஸோ அதை நம்ம கரெக்டாக ஒரு சின்னதாக ஒரு நாலேஜ் வச்சுக்கணும். அதனால் வருஷத்துக்கு ஒரு தடவை குழந்தைங்களை வந்து நம்ம ஒரு டென்டிஸ்ட்டை கூட்டு வந்து ஒரு தடவை காமிங்க. அடுத்து வந்து மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரஷ் பண்ணுறது, மெயினாக வந்து எப்படி ப்ரஷ் பண்ணணும், அதுக்குன்னு ஒரு டெக்னிக் இருக்குது, குழந்தைகளுக்குன்னு ஒரு டெக்னிக் இருக்குது. ஸோ அந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம கரெக்டாக வந்து அந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணி அந்த சொத்தையை தவிர்க்கிறது விஷயங்கள் பண்ணிட்டா பெட்டரான விஷயம். இன்னொன்று வந்து போயிட்டு ச இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா டயட் அண்ட் நியூட்ரிஷன். மெயினாக வந்து நம்ம வந்து சாப்பிட்ற சாப்பாடு நல்லா சமைச்சு சாப்பிட்றதுக்கு, நல்லா கடிச்சு சாப்பிட்றதுக்கு உண்டான சாப்பாடுகள் இருக்கணும். ரொம்ப ஸ்டிக்கி ஃபுட்ஸு, சாக்லேட்டு அந்த மாதிரிலாம் எதுவும் சாப்பிட்றாங்க அப்படின்னா அது அடுத்து உடனே வந்து அந்த வாய் கொப்பளிக்கிறது, அது வாய் எது சாப்பிட்டாலும் உடனே வாயை கொப்பளிச்சு ஓரளவுக்கு நீட்டாக வச்சுக்கிற மாதிரி ஒரு என்விரான்மெண்ட் எப்படி ஓரல் ஹைஜீன் எப்படி கொண்டு வரணுன்றதை சொல்லிக் கொடுக்கணும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் மெயின்டெனன்ஸ் இது எல்லாமே மெயின்டைன் பண்ணாலே பெரிய பெரிய ட்ரீட்மெண்ட்டை நம்ம தவிர்த்துடலாம். இன்னொன்று வந்து மெயினாக வந்து பார்த்திங்கன்னா பால், குழந்தைங்களுக்கு வந்து பால் கொடுப்பாங்க. அந்த பால் கொடுக்குறப்ப அந்த பாலை குடிச்சிட்டு அப்படியே தூங்கிடுவாங்க. அந்த அதனால ஒரு கிருமி உண்டாகும். நைட்டு பூரா அப்படியே ப்ரெஷ் பண்ணாமல் அப்படியே ஏதாவது சாப்பிட்டுட்டு அப்படியே தூங்குறது. ஏதாவது நைட்டு நேரத்தில் வந்து அப்போல்லாம் குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பாட்டில்ஸ் வச்சு பால் கொடுப்பாங்க. அந்த பால்னால உள்ள நைட்டு பூரா அப்படியே அது கண்டினியூஷன் ஆகாது. அந்த உள்ள அதில் உள்ள கிருமிகள்னால அதில் உள்ள இதனால பல்லில் சொத்தை ஃபார்ம் ஆகாது. ஸோ இது எல்லாமே பேரண்ட்ஸ்னால தான், பேரண்ட்ஸோட நாலேஜ் இல்லாமல் தான் இருக்கும். ஸோ பேரண்ட்ஸ் வந்து இது மெயினான விஷயமா அதை கேர் எடுத்துக்கணும். இது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு மெயினாக வந்து ப்ரெஷ்ஷிங், அதாவது நைட்டு காலையில் ஒரு தடவை மினிமம், அடுத்து நைட்டு ஒரு தடவை கண்டிப்பாக ப்ரெஷ்ஷிங் பண்ணிவிட்டு அதுக்கு உண்டான என்ன டெக்னிக்குன்னு பார்த்து அதை கரெக்டாக அவங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுத்து ஒரு பத்து மேக்ஸிமம் பார்த்தா ஒரு ரெண்டு நிமிஷம் தான். ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே பெருசாக டூ டு த்ரீ மினிட்ஸ் மேலே ஒன்றும் ப்ரெஷ் பண்ணுறதுக்கு ஒன்றும் பெரிய வேலையே இல்லை. ஆனால் அது கரெக்டான டெக்னிக்கில் கரெக்டாக பண்ணிட்டோம்னா போதும். சும்மா அழுத்தி அழுத்தி பண்ணுறோம்னு சொல்லிட்டு பல்ல போட்டு நம்ம போட்டு ரொம்ப அழுத்துவோம், ஈர பிரச்சனை, ஈரில் வந்து போய் குத்தும் ப்ரெஷ்ஷு. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதை மெயினாக பார்த்துக்கணும். ஸோ மெயினாக வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு அந்த நைட்டு த சில பேர் வந்து கையை சூப்பிட்டே தூங்குவாங்க. அதனால வந்து பார்த்திங்கன்னா பல்லு எகிரிட்டு வரும். ஸோ அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்ஸ், அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணலாம், அது நீங்கள் டாக்டரை பார்த்தீங்கன்னா, டென்டிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா கரெக்டாக சொல்லுவாங்க. அது என்னென்ன டெக்னிக் இருக்குது, அதை எப்படி நம்ம பிரேக் பண்ணலாம், அந்த ஹேபிட் எப்படி பிரேக் பண்ணலாம், இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக வந்து குழந்தைங்களுக்கு ப்ரஷ் பண்ணுறதே கொஞ்சம் ஜாலியாக இது பண்ணுங்க. அது வந்து ஒரு பெரிய வேலையாக சொன்னால் தான் அவங்க வந்து இது பண்ணிப்பாங்க. ஸோ அதுக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு டைமிங், இந்த டைமிங்குள்ளே நீ பண்ணணும், இதுக்குள்ளே பண்ணணும், ஒரு சாங்ஸ் போட்டு இது பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் அவங்களுக்கு வந்து இது பண்ணிட்டீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக வந்து அவங்களோட இன்ட்ரெஸ்ட் எடுத்து அவங்களுக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு ஜாலியாக இது இதனால் என்ன ப்ராப்ளம்ஸ் வருதுன்றதை சொல்லி அவங்களுக்கு அதுக்கு உண்டானது கரெக்டாக கொடுத்துட்டோம்னாலே போதும், அவங்க வந்து அதை கேர் எடுத்துப்பாங்க. ஸோ அதனால் குழந்தை பருவத்திலேயே அவங்களுக்கு உடம்பு பாதுகாத்துக்கிறதுக்கு ரெண்டாவது விஷயம். பட் மெயினாக எப்படி ஓரல் ஹைஜீன் எப்படி மெயினாக பாதுகாத்துக்கணும் அதை வந்து மெயினாக சொல்லிடுங்க. அதாவது மெயினான விஷயம் பேரண்ட்ஸுக்கு நான் சொல்கிறேன். ஸோ எங்களுக்கு எங்களோட ஆஸ் I set எங்களுக்கு எங்கள் சேர்மன் ஐயா வலி வலியுறுத்தல் வலிதலின் பேர்லையும் டாக்டர் க கே வி குப்புசாமி ஐயா அவங்க வந்து ரெகுலராகவே எங்களோட காலேஜுக்கு என்னென்ன என்னன்றதை வந்து ரெகுலராகவே வந்து என்னென்ன தேவைகள் டிபார்ட்மெண்ட்ஸ் என்னன்றது பண்ணிகிட்ருக்காங்க. அதில் மெயினாக குழந்தைங்க டிபார்ட்மெண்ட் இங்கே எங்களுக்கு தனியாக ப்ளே ஏரியான்னு ஒன்று இருக்குது. அதில் ப்ளே ஏரியாவில் அந்த ப்ளே ஏரியாவில் வந்து அவங்க குழ குழந்தைகள் விளா விளாண்டுப்பாங்க. அதில் இருக்கிற ட்ரீட்மெண்ட்ஸும் இருக்குது. அதுக்கு உண்டான எங்களில் வந்து மெயினாக வந்து முதுநிலை ப படிப்பும் இருக்குது. அதில் எம்டிஎஸும் அதில் இருக்காங்க. ஸோ அதனால் ரொம்ப கேர் எடுத்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு குழந்தைங்களுக்கு தேவையான இது இங்கே எல்லாமே நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக வாங்க, எங்களோட குழந்தை டிபார்ட்மெண்ட்டை பாருங்கள். அந்த குழந்தை டிபார்ட்மெண்ட்டில் வந்து என்னன்றதை நீங்கள் பார்த்து என்னென்ன ஒரு செக் பண்ணிக்கோங்க. Thank you very much. Thank you very much for seeing it again. Thank you.